ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போக போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சித்தி விநாயகர் போகணும், ரொம்ப நாள் ஆகிட்டு போகவே இல்லை. ஸோ அங்கேயும் போயிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி போகலான்னு இருக்கோம். எல்லாமே நம்ம ட்ராவல் வீடியோ அப்படி எல்லாத்தையுமே நம்ம வரிசையாக பார்க்கலாம். உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சினா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றே பார்க்க முடியும். வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே எப்படி போகலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து மெயினான இடங்கள் அதிகமாக கோயில் தான் இருக்கும். கோயிலில் தான் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸான இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த சித்தி விநாயகர் உண்டு, மகாலட்சுமி உண்டு. அந்த தேவியை தரிசிக்கிறது எல்லாமே இங்கே வந்து ரொம்பவே மெயின். இங்கே Mumbai க்கு வரவங்க யாருமே அந்த கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அந்த வீடியோ தான் நம்ம போயிட்டு எப்படி வாரோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
அதே மாதிரி நிறைய பேரோட ஆசையாகவும் இருக்கலாம், அந்த கோயிலை வந்து நான் பார்க்கணும்னு நினச்சேன், என்னால் Mumbai க்கு வர முடியல, பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வீடியோவில் பார்த்துக்கோங்க. நிறைய வந்து என்னால் வீடியோவில் காட்ட முடியாது, ஏன்னா உள்ளே எடுக்கிறதுக்கு அவ்வளோ பர்மிஷன் கிடையாது. அப்படியே நம்ம பார்த்துட்டு போகலாம். நாங்கள் வந்து வீட்டிலேருந்து ஒரு 8 மணிக்கு கிளம்பியிருப்போம். எங்களுக்கு ட்ராவல் மட்டும் எப்படியும் 1 மணி நேரமாவது இருக்கும். ஸோ அங்கேருந்து ட்ரெயின்லேயே கிளம்பியாச்சு. வடலால் இறங்கிட்டு வடலால் வந்து நாங்கள் டாக்ஸி பிடிச்சோம் சித்தி விநாயக்கு. ஸோ வீட்டிலேருந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஷனுக்கு வந்து பைக்லேயே போயிடுவோம். ஆல்ரெடி பன்வேலில் வந்து இப்போ நிறைய ஸ்டேஷன் வேறு புதுசாக நிறைய ட்ராக் கட்டுறாங்க போல், நிறைய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஆல்ரெடி ஜங்ஷன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் மக்கள் தொகையுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அன்றைக்கி வந்து சனிக்கிழமை தான். ஆனால் சனிக்கிழமை வந்து ரொம்ப கூட்டம். அது ஆஃபீஸ் டைம் வேறு ஆகிட்டு காலையில், அதனால ரொம்ப கூட்டமாக இருந்து அப்படியே போயாச்சு. வடலால் இறங்கி அங்கேருந்து நாங்கள் டாக்ஸி பிடிச்சி கிளம்பிட்டோம். பார்த்தோம்னா அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குமா, அந்த தூரத்தில் நாங்கள் வந்து அடுத்து சித்தி விநாயகர் போயிட்டோம். ரொம்ப நாள் ஆசை போகணும் போகணும்னு நினச்சிட்டு என்னால் போக கூட முடியலை. அதுவும் நான் எப்போ வந்து சித்தி விநாயகர் போகணும்னு நினைக்கிறேன், அப்போ என்னால் சுத்தமாக போக முடியாமல் ஆயிடுது. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு காலையிலேருந்து எந்திரிச்சு எல்லாத்தையும் கிளப்பி விட்டு கூப்பிட்டு போயாச்சு. இதுலலாம் வந்து ஃபஸ்ட்டு நிறைய வேலைகள் நடந்துட்டு இருந்தது அந்த கோபுரத்தில். இப்போ ஃபுல்லாக முக்கால்வாசி வேலை முடிஞ்சிட்டு இன்னும் காவாசி வேலை நடந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் அப்படியே வந்து வெளியே இருந்து அப்படியே தரிசனம் பண்ணோம். நிறைய கூட்டம் இருந்தனால வேறு வழியாக விட்டாங்க. ஸோ அர்ச்சனை தட்டு எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம் அந்த வாட்டி சாமிக்கு. இதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் உள்ளே தள்ளி போனது. மிஞ்சி போனால் ஒரு 3/4 மணி நேரம் நாங்கள் நின்று, இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாக தான் ஆயிருக்கும் நாங்கள் நின்று. அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் தரிசனம் பண்ணோம். நிறைய பேர் வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் நான் எடுக்க மூச்சை மாட்டிக்கிடக்கூடாதுன்னு என்னால் ரொம்ப வந்து எடுக்க முடியல. அப்படி வந்து நம்ம கணபதியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம் நாங்கள். இங்கேருந்து அடுத்து நாங்கள் போன இடம் வந்து mahalakshmi kovil. இதில் வந்து முப்பெரும் தேவிகள், 3 தேவிகள் வந்து இருக்காங்க. இங்கேயுமே வந்து உள்ளே வந்து அலௌடே இல்லை. நம்மளை பார்த்தோன்னா ரொம்ப திட்டுவாங்க. அதனால தான் நான் வந்து எடுக்க முடியறது கிடையாது என்னால். அந்த தேவியோட ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேன். இதில் வந்து இப்போ ஒரு 9 நாள் வந்து ஒரு நவராத்திரி இருந்துதான். அங்கே நிறைய பேர் கொஞ்சம் சொல்லப்போனால் அந்த யூபிக்காரங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க விரதம்லாம் இருந்து எல்லாமே பண்ணுவாங்களாம். அது முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு. ஸோ நான் வந்து அடுத்த நாள் போனதுனால கீழெல்லாம் நிறைய வந்து எல்லாமே விரிச்சிருந்தாங்க கம்பளம் மாதிரி. ஸோ நான் இங்கேயும் வந்து அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அப்படியே நான் அர்ணவ் அர்ணப்பா எல்லோரும் கிளம்பிட்டோம். தரிசனம் எல்லாம் நல்லா முடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம்.
ஆர்னோ அது வேணும் இது வேணும்னு கேட்டால் அவனுக்கு வந்து ஒரு சின்ன ஏதாவது வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முப்பெரும் தேவிகள் அந்த மகாலட்சுமியோட ஃபோட்டோ ஒன்று குட்டியாக வாங்கி அந்த ஃபோட்டோவை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அப்படியே நாங்கள் எங்கே போனோம்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே தான் நாங்கள் வந்து அடுத்து பன்வேல் போனோம். ஏன்னா அத்தை வீட்டுக்கு போயிட்டு ஒரு 2 வாரம் ஆகிட்டு, ஸோ அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே குட்டீஸ் நளின் கார்த்திக் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. வீட்டுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக 12 மணி ஆச்சு. காலையில் 8 மணிக்கு கிளம்பி 12 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து தாராய் வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.